வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Okay, super super. ஆமா, இது வந்து bigg boss season nine bigg boss பஞ்சாயத்து எப்படி போச்சு இன்னைக்கு எபிசோட் அப்படின்னா சொல்ற அளவுக்கு இல்லைங்க, ஏதோ ஒன்று போச்சுங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த இது ஓகேவா இருந்தது எபிசோட் அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இது ஓகே தான். பட் என்ன பண்றது, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படித்தானே இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. மொட்டை கடுதாசி சூப்பர். மொட்டை கடுதாசி வச்சு தான் சில விஷயங்களை நம்ம வந்து கணிக்க வேண்டியதாக இருந்தது. ஆமாம், அதுவுமே நல்லா தான் இருந்தது. மொட்டை கடுதாசி எழுதுறதுலாம் சாதாரண விஷயமாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது இல்லை. மொட்டை கடுதாசி ரொம்ப நல்லது தான். ஆனால் அதில் நிறைய டேர்ன் அவுட் ஆச்சு. Vikkals Vikram எழுதினா Parvathy க்கு எழுதிருந்தாகட்டும், நம்ம வினோத் வந்து திவ்யாவுக்கு எழுதிருந்தாகட்டும், எழுதிட்டு அவரால் எட்டி எட்டி பா சரியா படிக்கல, எல்லாம் சேர்த்து படி அப்படிங்கிறாரு. நீ ஏன் வந்து மாட்டிக்கிறேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. இப்படி பல விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் லைவ்ல வந்து இவ ஆதிரை உள்ள வரல, கொஞ்சம் லேட்டா வருவாங்க போல் இருக்கு. எல்லாரும் உட்காந்து ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு அரை மணி நேரத்துல என்ட்ரி ஆவாங்க. அதாவது கிட்டத்தட்ட மிட் நைட் ஆஃப் இது நேற்று நைட் பன்னெண்டு மணிக்கு இறங்கியிருப்பாங்க. அதனாலதான் லேட்டா வராங்க. பாப்போம், சம்திங் is fishy. ஆனா ஓகே, இந்த மொட்டை கடுதாசி யார் யாரெல்லாம் யார் யாருக்கு எழுதுனா, அதாவது Vikkals Vikram எழுதுறது ரொம்ப அப்படியே அப்பட்டமா தெரிஞ்சுது. Parvathy எழுதோட கேமை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நம்ம பிரஜன் பிரஜன் அவர்கள் எழுதுறது சூப்பரா இருந்தது. ஆனால் பிரஜன் எழுதுறது அப்படின்னு யாருக்குமே தெரியலங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் திவ்யா வந்து யாருக்கும் எழுதுனாங்கல்ல, ஆமா Parvathy க்கும் இவங்களுக்கும் எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். வியானா நல்லா எழுதியிருந்தாங்க. அதே போல கடல், உங்க பேர் என்ன, சுபிக்ஷா, சுபிக்ஷாவும் சூப்பரா எழுதியிருந்தாங்க. சுபிக்ஷாவுக்கு வந்து அப்படியே அள்ளி கொட்டுது அந்த கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் அழகா தமிழ் எழுதியிருந்தாங்க. ஒரு சிலர் Parvathy Parvathy வந்து அன்பே கம்மு அப்படி, அன்பே கம்முன்னு போனாலும் நீங்க தான் தெரிஞ்சிருப்போமா அப்படிங்கிற மாதிரி. ஆமா, அதான் அது அவங்களுக்கும் விக்கல்ஸுக்கு எழுதியிருந்தாங்க அவங்க. அந்த அதாவது நீ வந்து உன் ஃப்ரெண்டு கூட இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு என்ன வந்து எங்க கூட சேர்த்து வைப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு மொட்டையா எழுதுறா. ஏமா நீ ஏமா இப்படி பண்ற நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. அன்பே கம்முன்னு அவங்களே எழுதிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள். ஆனா விக்கல்ஸுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு இது. ஏன்னா அவர் வந்து தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுல மன்னன். எப்பவுமே தெளிவா எடுக்கிறது மட்டும் இல்ல, அழகா எடுத்துருவாரு அப்படிங்கிறது இருந்துச்சு அவரோட ரைட்டிங்கு. அதுக்கப்புறம் நம்ம கனி அவர்கள் எழுதியதும் பார்வுக்கும் வேற யாருக்கும் எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே சூப்பரா இருந்தது. கனி ஐயோ என்னப்பா இப்படி சூப்பரா எழுதுனாங்களப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. கனியும் பார்வதிக்கு அப்படியே வலிக்காத மாதிரி வலிக்காத மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது நல்லா இருந்தது. இப்படி எல்லாரும் எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னது நீட்டிப்பு துண்டிப்பா, நீட்டிப்பு துண்டிப்புல வந்து எல்லாரும் விக்கல்ஸ் வந்து பார்வதிக்கு கொடுத்தாரு. அது ரொம்ப கை கை தட்டினார் vijay sethupathi அவர்கள். அது ரொம்ப சூப்பரா இருந்தது. பிடிக்கலங்கிறது வந்து விக்கி கொடுத்தாரோ, ஆமா அது அது ஒண்ணு. பார்வதி வந்து விக்கல்ஸ் விக்ரமுக்கு வந்து இது கொடுத்தாங்க, பாசிட்டிவ் கொடுத்தாங்க. துண்டிப்புங்கிறது எஃப்ஜே கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரம்மா நீ, என்னம்மா இப்படி பண்றியம்மா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. அது அது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஆனா ஒரு ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. பட் it's okay தான். ஆமா. ஸோ ஆனா எஃப்ஜே அவர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு ஐடியா. ஆமா பார்க்கலாம், இது இது எங்க போய் முடியும்னு தெரியாது. But let's see. ஆனா ஒரு இவருக்கு வந்து ஒரு வேளை சிம்டம் தேவைச்சாலும் ஆதிரையை பத்தி திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்துல ஆதிரை உள்ள வராங்க, அப்படியே ஷாக் ஆயிருப்பாங்க. கனிக்கிட்ட சொல்லுவாரு ஆதிரை வரும்போது, பாத்தியா நான் சொன்ன மாதிரி வந்துட்டாங்க பாத்தியா அப்படின்னு. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஒருவேளை bigg boss டிவி அவர்கிட்ட சொல்லிட்டு அமிச்சாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமா இல்ல, ஓகே ஓகே சூப்பர். எல்லாருமே நல்லா தான் பண்ணாங்க. அதே போல ஆஹ், திவ்யா வந்து பிரஜனுக்கும் பிரஜனுக்கு வந்து நீடிக்கணும்னு கொடுத்தாங்க. துண்டிக்கணுங்கிறது வந்து Kamrudhin கொடுத்தாங்க. Kamrudhin வந்து துண்டிக்கணுங்கிறத திவ்யாவுக்கும், நீடிக்கணுங்கிறது வந்து யார் கொடுத்தாரு? விக்கல்ஸுக்கா யார் கொடுத்தாரு ஞாபகம் இல்லை. ஸோ இப்படி எல்லாரும் அதை மாத்தி மாத்தி கொடுத்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி என்னமோ பண்ணிட்டாங்க. Welcome welcome Rajith, சாப்பிட்ட Rajith, welcome Hemalatha madam, welcome Gnanam, வாங்க Gnana Shenbagaraj, good evening good evening to all of you. இன்னொரு பத்து நிமிஷத்துல குட் நைட்டே சொல்லிடலாம். ஆமா டைம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இந்த என்ன சொல்றது, ஒரு மாதிரி ஓரியன்டேஷன் கோர்ஸ் மாதிரி பண்ணது பண்ணதுதான் இந்த மொட்டை கடுதாசி எழுதுன விஷயமும் ஆகட்டும், இந்த நீடிக்கணும் துண்டிக்கணுங்கிறதுமே அவங்க பேசுற விதத்தை பார்த்து ஸோ இவங்க யாரை யாரை லைக் பண்றாங்க யாரை வெறுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நல்லா இருந்தது பாக்குறது. லெட்டர் டாஸ் சூப்பர். மொட்டை கடுதாசி, அது லெட்டர் இல்ல, மொட்டை மொட்டை கடுதாசி. அண்ட் ஆதிரை கங்க்ராச்சுலேஷன். ஆமா ஆதி ஆதிரை இன்னும் வரலங்க லைவ்ல, அதான் பார்த்துட்டு இருக்கேன். வந்தா நான் லைவை கட் பண்ணிட்டு ஓடி போயிடுவேன். அது முதல்ல பார்க்கணும்ல, பார்த்தா நம்ம நாளைக்கு காலைல பேச முடியும். ஆமா ஆதிரைக்காக வெயிட்டிங்க. பட் bigg boss ஆமா ஆதிரை வந்து ஒண்ணுமே சேஞ்ச் ஆகாது, நோ யூஸ் அப்படிங்கிறார் விக்னேஷ். சேஞ்ச் ஆகாது இல்லைங்க, ஆனா ஒரு சில இன்ஃபர்மேஷன் அவுட் சைடு இருந்து உள்ள இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு அவங்க கேமா மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு காரணம். ஏன்னா வைல்ட் கார்டு ரீஎன்ட்ரி அப்படிங்கிறது வந்து முதல்ல அவங்க எல்லாரையும் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்ப புதுசா நடுவுல எல்லா கேமையும் வெளியில இருந்து பார்த்துருக்காங்க. ஸோ உள்ள வந்து பா பேசும்போது அது வேற மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுதான் நான் சொல்றேன். அதனால வித்தியாசமா இருக்கும். ஆதிரையோட என்ட்ரி அவங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, உள்ள இருக்கிற நிறைய நபர்களுக்கு யூஸ் ஆகும். பார்வதிக்கு யூஸ் ஆகலாம், Kamrudhin க்கு யூஸ் ஆகலாம், வினோத்துக்கு யூஸ் ஆகலாம், யாருக்கு வேணா ஆகலாம். தெரியாது, போக போக தான் தெரியும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போமே. ஆமா, இன்னைக்கு காலையில இருந்து நம்ம நாலு லைவ் அஞ்சு லைவ் போட்டோம். அஞ்சு, இது ஆறாவது லைவ் இது. நானே டயர்ட் ஆயிட்டேன். ஆமா, Aathirai entries F J and Viana shock. பயங்கரமான ஷாக்கு, பயங்கரமான ஷாக்கு. ஆமா, கண்டிப்பா பயங்கரமான ஷாப்பிங் அடைஞ்சிருப்பாரு கண்டிப்பா. அது அது வந்து என்னன்னா ஒரு இரிட்டேட்டிங் மூமெண்ட். ஐயோ இந்த பொண்ணு வந்துட்டா நம்ம என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. I think about Aathirai prepare D C sir. ஆமா ஆமா, ஆதிரை ரெடி ஆயிட்டார், மேக்கப் ரூம்ல ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆமா, அநேகமா பன்னெண்டு மணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அதுதான் நானும் வெயிட்டிங். நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஸோ ஆதிரை வந்தால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நைட் உட்காந்து பார்க்கலாம். ஒரு three hours three hours four hours இப்படி ஓடும். பார்ப்போம், அதனால என்ன வந்துடும் போகுது. ஸோ ஆதிரையோட என்ட்ரியின் மூலமாக யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா கண்டிப்பா Parvathy, எஃப்ஜே இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல பாசிட்டிவா இருக்குன்றது Vikkals Vikram, கனி, Sabari க்கெல்லாம் ஏய் நீங்கெல்லாம் சேர்ந்து ஆடுறீங்க, கலைச்சு ஆடுங்க. ரம்யாவுக்கும் சொல்லுவாங்க. ரம்யா வந்து ஏற்கனவே கனியை விட்டு பிரிச்சுட்டாலும் அது ஆக்சுவலா ரம்யாவோட ஒரு கண்டிங் கேம் மாதிரி தெரியுது. அவங்கள சேர்ந்து விளையாடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. அதாவது குரூப்பிசம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்லியா பேசுறதெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. அந்த பொண்ணு வேற மாதிரி ஆடுது அது. பட் ஓகே, அது அவங்களோட ஸ்டைல் அது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இல்லையா, அப்படிதான் இருக்காது. ஆமா, okay, let them do it, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியாது. I think ஆதிரையோட அந்த இது என்ன சொல்றது, அந்த பேட்டர்ன் ஆஃப் ஒர்க் இருக்கு இல்லையா, அது வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இப்ப செகண்ட் டைம் வரும்போது நீ எல்லாம் பேசுற எஃப்ஜேவே அடிப்பாங்க, எஃப்ஜேவே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எஃப்ஜே வந்து என்ன மாதிரிலாம் வந்து பண்ணானோ அதெல்லாம் வந்து திருப்பி அடிப்பாங்க. நான் கூட ஓட்டிங் போட்டிருந்தேன், ஆதிரை வந்தா யாருக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. அடேங்கப்பா, பயங்கரமா இருக்கு. அது எஃப்ஜேக்கு தான் பாதிக்கணும், எண்பத்தஞ்சு பர்சன்ட் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. Parvathy, வியானா, வியானாக்கு ஒன்பது பர்சன்ட், Parvathy க்கு நாலு பர்சன்ட், தியா திவ்யாவுக்கு ரெண்டு பர்சன்ட். செம. நம்ம சேனல் இல்லை யாரு யாரை ஆதரிக்கிறார் கேட்டதுக்கு பதினாலாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்களா? இருங்க வரேன், ரிஃப்ரெஷ் பண்ணா இன்னும் அதிகமாகும். ஒன் ஹவர் தான் ஆச்சு அந்த ஓட்டிங் போட்டு. டூ ஹவர்ஸ்ல டூ ஹவர்ஸ்ல பதினாறாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. ஆதிரை உள்ளே வந்தா யாருக்கு ஆபத்து நினைக்கிறீங்கன்னு எண்பத்தி மூவாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. பாருங்க, அதுல எண்பத்தஞ்சு பர்சன்ட் பேர் எஃப்ஜேக்கு தான் பாதிப்புன்னு போட்டிருக்காங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது, பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜேக்கு வந்து பெரிய ஒரு செட்பேக் தான் அது. அதனால எஃப்ஜே வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் வெளில கூட போகலாம், தெரியாது. திவ்யா கொஞ்சம் அடிச்சு கேம் ஆடணும், அப்பதான் வந்து நல்லா இருக்கும். Why she blocking backing here herself. அதை வந்து vijay sethupathi ரொம்ப தெளிவா சொல்றாரு, அம்மா நீ கொஞ்சம் ஷட்டிலா ஆடுற, கொஞ்சம் இப்ப இறங்கி ஆடுமா, இறங்கி ஆடினாதான் நான் உங்ககிட்ட நான் அடுத்த வாரம் நல்ல கேம் எதிர்பார்க்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க, பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு ஆதிரை கொஞ்ச நேரத்தில் உள்ள வர போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம பார்ப்போம். நாளைக்கு காலையில கூட லைவ்ல பா பேசிக்கலாம் கலந்து. நான் ஆதிரை வந்தால் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நம்ம நாளைக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கும். Kamrudhin அண்ட் திவ்யாவுக்கு செட் ஆகும்னு செட் ஆகும் மட்டும். Kamrudhin அண்ட் திவ்யாவுக்கு செட் ஆக ஆகாதுங்கிறீங்களா, ஆகுங்கிறீங்களா? ஆக மட்டும்ங்கிறீங்களா, ஆக மா ஆக மாட்டாதுங்கிறீங்களா? என்ன சொல்றீங்க? ஆகு ஆகுமா ஆகாதா? Today episode super V J S, I like today's episode. Kamal Haasan sir ஸ்டைல்ல இருந்தது. ஆமா, கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா தான் பண்ணாரு. ஸ்டைல் நல்லா தான் இருந்தது, வித்தியாசமா இருந்தது கூட சொல்லலாம். எஸ், உண்மைதான் உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். ஓகே, நான் அது பஞ்சாயத்தை டிஸ்டர்ப் விடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்திருக்கேன். பட் நம்ம தான் நிறைய பேர் ஈவினிங்கே வந்து பேசிடுறாங்க. அதனால ஸோ will discuss later. நாளைக்கு நம்ம இதுல லைவ் ப்ரொமோ லைவ்ல பேசிக்கலாம். ஆதிரை வரப்போறாங்க கொஞ்ச நேரத்தில், அதனால வெயிட் அண்ட் சி. ஸோ மீண்டும் வந்து நம்ம நாளைக்கு காலைல சந்திக்கலாம். Thank you Gnana Sekar, sorry Gnana Shenbagaraj, Rajith Kumar. S, F J ஹாப்பியா இருந்த மாதிரி தான் இருந்தா when Aathirai entry செஞ்சுட்டா. அந்த வியானாவுக்கு தான் ஷாக் ஆகும். ஆமா ஆமா. Vijay told to Viana concentrate on game, don't take diversion. அவருக்கு புரிய மாட்டேங்குது. திருப்பி நான் சாயந்தரம் மட்டும் உட்காந்து பேசுறேன்னு போய் பேசிட்டு இருக்கல வியானா. அது அது புரியலங்க அந்த பாவம் அந்த பொண்ணுக்கு. அவ்வளவுதாங்க, வேற என்ன சொல்ல முடியும். Okay guys, good night, good night. So மீண்டும் சந்திக்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆதிரை வந்தப்புறம் கொஞ்சம் ஆட்டம் மாறும்னு நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு காலைல பேசுவோம். Thank you guys.